ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஊருக்கு போகிறதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்க கேன்டீன் போனோம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம் ஆச்சு. அதையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் கண்டினியூஸாக வருங்க. மார்னிங் எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு ரெடி ஆகிட்டோம். நானும் பசங்க ரெண்டு பேருமே கிளம்பி கேன்டீன் தான் போனோம். போயிட்ட பின்னாடி என் ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணேன், அவரும் வந்துட்டார். ஸோ ஆஃபீஸ்க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கேன்டீன் இருக்குது. ஸோ ஊருக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்க தாங்க போனோம். பாருங்கள் கேன்டீன் எப்படி இருக்குன்னு. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருந்தது. இப்போ கொஞ்சம் பெருசாக்கியிருக்காங்க கேன்டீனு. இப்போ தான் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறாங்க. பாருங்கள், வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எப்படி இருக்குன்னு. ஸோ பசங்களுக்கு தேவையானது, அப்புறம் ஊருக்கு தேவையான ஐட்டம்லாம் நான் கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். ஒரு சில பேர் என்ன நினைக்கிறாங்க, கேன்டீன்னா வந்து ஃப்ரீயாகவே நமக்கு பொருளெல்லாம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக நான் சொல்கிறேன். எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா ரேஞ்சு பொருள் இந்த கேன்டீனில் வாங்குனீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 90 ரூபா இருக்கும். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. எங்களுக்கு ஒன்றும் ஃப்ரீயாக ஒன்றும் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஊருக்கு தேவையானதெல்லாம் நாங்கள் வாங்கிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிண்டர் ஜாய் பாருங்கள். என் பையன் பார்த்தானா கண்டிப்பாக கேட்பான்னு சொல்லிட்டு நானும் காமிக்காமல் போனேன். எப்படியும் அவன் கண்டுபிடிச்சிட்டு அவங்க அக்காவுக்கு ஒன்று அவனுக்கு ஒன்றுன்னு வாங்கிட்டாங்க. ஸோ வீடியோவை கண்டினியூவாக நெக்ஸ்ட்டு எல்லா பொருளும் வாங்கிட்டு பில் பண்ண வந்தாச்சு. ஸோ பில்லிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதாக பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு. இது பார்த்திங்கன்னா வெளியில் பார்த்திங்கன்னா பேக்ஸ் எல்லாம் வைக்க செல்ஃபெல்லாம் கட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பில்லெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வெளியில் வரும்போது இங்கே ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, பொருளெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பில்லை பார்த்து செக் பண்ணுவாங்க. அது முடிச்சிட்ட பின்னாடி தான் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு வந்துட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், இந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாந்தே வந்து ஒரு பைப் லைன் வந்து லீக் ஆகிட்டு இருந்தது. பயங்கரமாக ரோட்டில் தண்ணி போயிட்டு இருந்தது. அது எங்கே இருக்குது லீக் ஆகுதுன்னு பார்த்தா எங்கள் வீட்டுக்குள்ளேயே லீக் ஆகிட்டுருக்கு. ஸோ எப்படியோ ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ இந்த பைப் பார்த்தீங்கன்னா புது பைப் இல்லை, இந்த பைப்பு ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பைப்பாம். இந்த பில்டிங்லாம் கட்டாத முன்னாடி போட்ட பைப்புன்னு சொல்கிறாங்க. ஆளுங்கெல்லாம் வந்து பார்த்து இங்கே தான் நோண்டி பார்க்கணுன்னு சொல்லிட்டு எல்லாம் நோண்டி பார்த்தாங்க. ஸோ லீக் ஆவது தெரிஞ்சிடுச்சு. அப்புறம் பைப்பை கண்டுபிடிக்க முடியல. இது பார்த்தீங்கன்னா நைட்டு எடுத்த வீடியோ. நைட்டு 7 o'clock மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் வாட்டர் வரும். ஸோ அந்த தண்ணி தான் இந்த மாதிரி நிறையா வந்துட்டுருக்கு. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், தண்ணி நல்லா போயிட்டுருக்கு பாருங்கள். இந்த வழியாக போயிட்டு பக்கத்து வீட்டு கிச்சனில் போயிட்டு அந்த வழியாக இருந்து அடுத்த வீட்டுக்கு போயிட்டு அந்த வழியாக இருந்து ரோட்டுக்கு போயிட்டுருக்கு. இது என்னென்னா ஃப்ரெஷ் வாட்டர் காலையில் மார்னிங் 1 hour, evening 1 ஹவர்னு ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி போயிட்டுருக்கு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்னிங் எடுத்த வீடியோ. ஸோ நைட்டு ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக ரம்பிடுச்சு. அதை மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த மோட்டர் வச்சு தான் எடுத்தாங்க. பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. இந்த தண்ணி என்னென்னா வந்துக்கிட்டே இருக்குது. மோட்ரு அவங்க ஆஃப் பண்ணால் கூட பார்த்திங்கன்னா லீக் ஆகிட்டே இருக்குது தண்ணி. ஸோ எப்பயுமே ஃபுல்லாகிட்டே இருக்குது இந்த இடம் மட்டும். அதுக்காக தான் இவ்வளோ பெரிய மோட்ரு வச்சு எடுத்தாங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த பைப்பை கண்டுபிடிச்சிட்டாங்க. அது நான் வீடியோவில் காமிச்சிருக்க பாருங்கள். இந்த பைப்பு தான். இந்த பைப்லேருந்து தான் தண்ணி வருது. இப்போ ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. எப்படி தண்ணி லீக் ஆகுது பாருங்கள். ஸோ இந்த தண்ணி தான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா ரோட்டுக்கு போகுது. நம்ம ஊர்லலாம் தண்ணி கஷ்டம். ஸோ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தண்ணி வேஸ்ட் ஆகுது, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது? ஸோ சீக்கிரமாக வேலையை முடிச்சிடலான்னு ஆளுங்களும் பார்த்தீங்கன்னா கடகடன்னு வேலை செஞ்சுன்னு தான் இருக்காங்க. அந்த பைப்புக்கு மேலே இந்த கல் இருந்துச்சு பாருங்கள், எப்படி தண்ணி அரைச்சி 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 கல் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். எங்களுக்கு என்னென்னா ஒரு சவுண்டு வரலை, ஒன்றும் இல்லை, எதுவுமே தெரியவே இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு எங்கள் வீடு பாருங்கள், இப்படி தான் இருக்குது. உள்ளேயும் இப்படி தான் இருக்குது, வெளியிலையும் இப்படி தான் இருக்குது. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நாளைக்கு வந்து அவங்க என்னென்ன வேலை செய்கிறாங்கன்னு நான் வீடியோவில் காமிக்கிறேன். Thank you, bye.